வானத்தின் ஆசீர்வாதம், வானத்தின் ஆசீர்வாதம் வேதம் சொல்லுகிறது. உபாகமம் புஸ்தகம் 28வது அதிகாரத்தில் 23வது வசனம் சொல்லுகிறது, உன் தலைக்கு மேல் உள்ள வானம் வெண்கலமும் உனக்கு கீழ் உள்ள பூமி இரும்பாய் இருக்கும். எதனால இந்த பிரச்சனை வருகிறது? விசுவாசிகள் தெரிந்து கொள்ள வேண்டும். பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு என்ற பாரபட்சம் இல்லாமல் புதிய ஏற்பாடு பழைய ஏற்பாட்டு நிழலோட்டமாக இருக்கிறது. ஆகையால் பழைய ஏற்பாடு இல்லாமல் புதிய ஏற்பாடு இல்லை, புதிய ஏற்பாடு இல்லாமல் பழைய ஏற்பாடு இல்லை. பிரமாணங்கள் கிருபையினாலே முறிக்கப்பட்டிருக்கிறது. என்ன கிருபை என்ற கிருபையினாலே அந்த பிரமாணத்தினுடைய சட்டங்கள் முறிக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் விருத்த சேதனங்கள் இவைகளெல்லாம் நிவர்த்தியாக்கப்பட்டு விட்டு நம்ம இருதயத்தில் விருத்த சேதனம் பெற்ற ஆவிக்குரிய இஸ்ரவேலாய் காணப்பட்டு கொண்டிருக்கிறோம். வானம் வெண்கலமாய் போவதற்கு காரணம் என்ன? பூமி இரும்பாய் போவது. பூமியை குறித்து நம்ம நாளைக்கு காலை வாசி தியானிப்போம். இப்பொழுது வானம் வெண்கலமாய் போவதற்கான காரணம் என்ன? இந்த இடத்துல வேதம் சொல்லுகிறது பாருங்கள். 15வது வசனத்தில் 28வது அதிகாரம் புஸ்தகத்தில் 15வது அதிகாரம் சொல்லுகிறது, இன்று நான் உனக்கு விதிக்கிற தேவனாய் கர்த்தருடைய எல்லா கற்பனைகளையும் கட்டளைகளையும் நடக்க கவனமாய் இருக்கிறதற்கு அவர் சத்தத்திற்கு செவி கொடாதே போவாயாக்கில் இப்போ சொல்லப்படுகிற சாபங்கள் எல்லாம் உன் மீது வந்து பலிக்கும். இந்த காலத்தில் ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் என்று சொல்லுகிற பட்சத்தில் இந்த காலத்தில் சாபங்களை குறித்து நீங்கள் அறிந்தவர்களாக இருக்க வேண்டும் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஒரு பலமான ஆகாரத்தை நீங்கள் உட்கொண்டு கொண்டு இருக்கிறீங்க. ஒரு பட்டயத்தை எடுக்கிற பொழுது அது இருபுறம் கருக்குள்ள பட்டயம். வெறும் ஆசீர்வாதத்தை குறித்து மட்டுமே நீங்கள் செவித்திறன் உள்ளவர்களாக இருப்பீர்கள் என்று சொன்னால், கர்த்தரனை நன்மைக்கு எதுவாக காரியங்களை மட்டுமே நீங்கள் அறிந்து கொள்வீர்கள் என்று சொன்னால், அதனுடைய விளைவுகளையும் பக்க விளைவுகளை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். எதனால் ஒரு ஆசீர்வாதம் சூறையாடப்படுகிறது? சில ஜனங்கள் கண் திறந்ததும் பூமியில் வந்த நாள் முதல் கொண்டு முடிவு பருந்தும் அவருடைய வாழ்க்கையில் எல்லாமே வித்தியாசமாக போய் கொண்டிருக்கும். ஆசீர்வாதத்தை கண்களால் மட்டுமே காண்பார்கள். அவர்கள் அதில் சுதந்திரிக்க முடியாத அளவிற்கு சூழ்நிலைகள் காணப்படும். ஏன் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது? எதனால் அப்படி நடக்கிறது? இதெல்லாம் நம்ம தியானிக்கிற பொழுது நமக்கு தெரியும், அவர்களுக்கு அதுக்கேற்ற சத்தியம் இல்லை. ஏன்? கற்பனைகளை நீ கை கொள்ளாது போகிற பொழுது, கட்டளைகளுக்கு நீ செவி சாய்க்காது போகிற பொழுது, உங்களுடைய வாழ்க்கையில் ஆவிக்குரிய அவயங்களை எப்பொழுதுமே கிறிஸ்துவுக்கு நீங்கள் கிறிஸ்துவனுடைய அவயங்களாக மாற்றிக்கொள்ள வேண்டும். சரீர அவயங்கள். அப்பொழுதுதான் அந்த சரீரம் தேவாலயமாய் காணப்படுகிறது. செவிகள் மிக அவசியம். செவி கொடுக்க வேண்டும். சத்தத்தை கேட்கிறது ஒரு கிருபை, செவி கொடுக்கிறது ஒரு கிருபை. சத்தத்தை கேட்கிறதே பெரிய கிருபை. எத்தனையோ பேர் தேவ நாமம் தான் தரித்திருக்கிறாங்க, சத்தம் கேட்கவில்லை. பூர்ணமாக்கப்பட்ட விசுவாசி நீங்க.